ஒரு காலத்தில் கடும் வெயில் கொளுத்திக் கொண்டிருந்த பாலைவனத்தில் ஒரு பச்சை கிளி பறந்து கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் வெறிச்சோடி இருந்தது. நிலம் பிளந்து வறண்டிருந்தது. கிளி மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் இருந்தது. ஐயோ, எங்காவது சாப்பாடு கிடைக்குமா என்று கிளி கவலையுடன் நினைத்துக் கொண்டது. அப்போது கிளியின் பார்வைக்கு ஒரு விசித்திரமான காட்சி தெரிந்தது. நிலத்தின் பிளவிலிருந்து ஒரு சிறிய செடி வளரும். அதில் ஒரு பிங்க் நிற மலர் இருந்தது. ஆனால் அது சாதாரண மலர் இல்லை. அது பால் குளிர்ந்த இனிய ஐஸ்கிரீம் போல் இருந்தது. கிளி அதிர்ச்சியுடன் அருகில் வந்து தனது காலால் மெதுவாகத் தொடியது. அடடா, இது என்னடா, மலரா? இல்லை, ஐஸ்கிரீமா என்று ஆச்சரியப்பட்டு பேசிக்கொண்டது. அதை சாப்பிட வேண்டுமா வேண்டாமா என்று யோசித்துக் கொண்டிருந்த கிளி அந்த செடிக்கு அக்கறை கொடுக்க முடிவு செய்தது. அருகிலிருந்த சிறிய ஓயாசிஸிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து தினமும் செடியில் ஊற்றியது. மெதுவாக அந்த செடி வளர்ந்து பெரியதாகி பல பிங்க் ஐஸ்கிரீம் மலர்களால் மலர்ந்தது. ஒரு நாள் சில குட்டி கிளிகள் அந்த இடத்துக்கு வந்தன. அவர்கள் கண்ணில் ஐஸ்கிரீம் மலர்கள் பட்டவுடனே குதூகலமாக கீச்சிடத் தொடங்கினார்கள். குட்டி கிளிகள் செடியை சுற்றி துள்ளி துள்ளி விளையாடி ஐஸ்கிரீம் மலர்களை தட்டி தின்றனர். அவர்களின் சிரிப்பு, கீச்சு, சந்தோஷம் எல்லாம் பாலைவனத்தை மகிழ்ச்சியால் நிரப்பியது. முன்பு வெறிச்சோடி இருந்த இடம் இப்போது சிரிப்பு, பச்சை, இனிமை நிறைந்த இடமாக மாறியது. பெரிய கிளி அருகில் நின்று மகிழ்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தது. ஹா ஹா, உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு போல. நான் செடியை வளர்த்ததுக்கு பயனே உண்டு என்று மகிழ்ந்தது. அந்த நாள் முதல் அந்த பாலைவனம் இனி வெறிச்சோடி இல்லை. அன்பும் அக்கறையும் கொடுத்தால் இனிமையும் அதிசயமும் மலரும் என்பதை அந்த செடி எல்லோருக்கும் உணர்த்தியது.